காலைதோறும் புதியவை. மன்னிப்புடன் ஒரு எதிர்காலம். மே ஏழு. நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் பனிரெண்டு இருபத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா தேசத்தின் அரசு நிறவெறி அமைப்பிலிருந்து ஒரு புதிய ஜனநாயக திட்டத்தை அமல்படுத்தியது. இனப்பிரிவினையிலிருந்து கருப்பு இனத்தவர் மற்றும் வெள்ளை இனத்தவர் பிரிந்து வாழ்ந்தது ஒன்றிணைந்த மக்களாட்சிக்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து கடந்த வருடங்களில் இனப்பிரிவினால் நடந்த குற்றங்களை எப்படி கையாளுவது என்பதை புதிய அரசாங்கத்தால் முடிவு எடுக்க முடியவில்லை. இருப்பினும் தேச தலைவர்களால் கடந்த கால குற்றங்களை விட்டுவிடவும் முடியவில்லை. ஆனால் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுப்பதின் மூலம் அந்த தேசத்தின் மக்களின் மனதில் காயங்களை ஆழமாக்கிவிடும். தென்னாப்பிரிக்காவில் முதல் கருப்பின ஆங்கிலிக்கன் திருச்சபையின் பேராயரான டெஸ்மண்ட் டுட்டு தனது மன்னிப்பு இல்லாமல் எதிர்காலம் இல்லை என்ற புத்தகத்தில் இவ்வாறு எழுதியிருக்கிறார். நாம் நம்முடைய நீதியை பழிவாங்குகிற விதத்தில் சுலபமாக பெற்று இருக்க முடியும். ஆனால் தென்னாப்பிரிக்காவே முழுவதுமாய் அழிந்திருக்கும். அந்த புதிய ஜனநாயக அரசு அமைத்த உண்மை மற்றும் வேற்றுமையை அகற்றும் குழு ஒன்றை அமைத்து உண்மை, நீதி, இரக்கத்தின் கடினமான பாதையை தேர்ந்தெடுத்தது. தங்கள் குற்றங்களை ஒப்புக்கொண்டு மனம் திரும்பின அவர்களுக்கு மறுசீரமைப்பிற்கான வழி வழங்கப்பட்டது. தைரியமாக உண்மையை எதிர்கொண்டதால் அந்த தேசத்தால் குணமடைய முடிந்தது. ஒரு விதத்தில் தென்னாப்பிரிக்காவின் சங்கடங்கள் நமது போராட்டங்களையும் பிரதிபலிக்கலாம். நீதியையும் இரக்கத்தையும் பின்தொடர நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அநேக நேரங்களில் இரக்கம் என்பது பொறுப்பில்லாத தன்மையாகவும் நீதிக்காக பின்தொடர்வது பழிவாங்குவதாகவும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. தீமையை வெறுக்கும் அன்பை உடையவர்களாக மாத்திரமல்லாமல் நம்மோடு இருப்பவர்களின் மறுரூபமாகுதலையும் விரும்புவராக நாம் இருக்க வேண்டும். அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. ரோமர் பதிமூன்று பத்து. இயேசுவின் ஆவியின் வல்லமையால் தீமையை நன்மையால் மேற்கொள்வது என்ன என்பதை நாம் கற்றுக்கொள்ளலாம். எப்பொழுது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் வரும் முடிவு அநீதியினால் முறியடிக்கப்படுவதை பார்த்தீர்கள்? நீதியும் இரக்கமும் எப்பொழுது ஒன்றிணைந்து செயல்படுவதை பார்த்தீர்கள்? ஜெபம். பிதாவே, என் வாழ்வை நீதி, இரக்கம், அன்பினாலே வழிநடத்த எனக்கு உதவும். ஆமேன்.